அன்பானவர்களே, அனைவரையும் பணிவுடன் வணங்குகிறேன். விழுப்புரம் நகரில் உள்ள ஸ்ரீ ராதா ருக்மிணி சமேத ஸ்ரீ கோகுலகிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து ரிட்டையர்ட் போலீஸ் டிஎஸ்பி ஆகிய நான், செல்வகுமார் ஆகிய நான், இதுவரை நேற்று பலராமன் அவதாரத்தை சொன்னது வரை 8 அவதாரங்களை பற்றி எனக்கு தெரிந்த வகையில் சிறிய விளக்கத்தை கொடுத்தேன். இன்று 9வது அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரத்தை பற்றி இது நிறைய சொல்ல முடியாது, இருந்தாலும் ஏன்னா ஜிபி வந்து அதிகமாக இருந்தால் வெளியில் போக மாட்டேங்குது. அதனால் எதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி முடிக்கிறேன். வணக்கம். இதில் என்னென்னா, இப்போது நான் வந்து எப்படியோ வந்து இன்றைக்கி வந்து நான் கிருஷ்ணருடைய திருவடியை வந்து பிடிச்சிக்கிட்டேன். ஏன்னா இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு அவர் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் மச்ச அவதாரத்துலேருந்து பலராமர் அவதாரத்தை வரைக்கும் சிறு சிறு விளக்கங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமும் ஸ்ரீ கிருஷ்ணரையும் விளக்க சொல்லி எனக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதனால் நான் வந்து அவருடைய திருவடியை பிடிச்சிக்கிட்டேன். இப்போ இந்த அவதாரம் கிருஷ்ணர் அவதாரம், இவர் என்னன்னா நம்ம திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லைங்களா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. உன்னை வந்து எவனாவது உனக்கு வந்து துரோகம் அளித்தாலும் துன்பம் பண்ணாலும் கஷ்டம் கொடுத்தாலும் அவன் மனசில் வந்து உன்னை வந்து பெருமையாக நினைக்கிற மாதிரி நீ எதையாவது செய் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. அதுதான் இன்னைக்கு வந்து இப்போ கிருஷ்ணர் வந்து செஞ்சிருக்கிற இந்த அவதாரத்தில் செஞ்சிருக்கிறது என்னன்னா அதுதான். ஏன்னா யாரெல்லாம் அரக்கர்களோ அவர்களெல்லாம் நிறைய பேரை முக்தி அடைய வச்சிருக்கிறாரு. அப்படின்னா அவங்கெல்லாம் தப்பு பண்ணவங்க தானே, அவங்களெல்லாம் முக்தி அடைய வச்சிருக்கிறாரு. இப்போ இவர் பிறக்கும் போதே வந்து அதிகமாக வந்து அரக்கர்கள் நிறைய துன்பம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி நிலைமை அப்போ அந்த காலத்தில் இருந்திருக்கும் போல இருக்கு. கொலை செஞ்சவங்க, கொள்ளை அடித்தவங்க, காமுக குற்றம் பண்ணவங்க, நாத்திகர்கள் எல்லாமே இருந்திருப்பாங்க போல இருக்கு. அதோட பூமி தாய்க்கு வந்து அந்த பாரம் தாங்கலை. அவங்க வந்து போயிட்டு பிரம்மா கிட்டையும் சொல்கிறாங்க, சிவன்கிட்டையும் சொல்கிறாங்க. அவங்க சொல்லும்போது அடுத்து எல்லாருமே பெருமாள்கிட்ட போகிறாங்க. என்னங்க இது இந்த மாதிரி இருக்குது, இதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு வழி செய்யணும், ஏன்னா நீங்கள் தான் பரமாத்மா அப்படின்னு சொல்லும்போது அவர் சரி கவலைப்படாதீங்க, நான் இது ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் மனசு குளிர்ந்து வராங்க. அதனால் அவர் என்ன பண்ணுறார் கிருஷ்ணர்னாக்கா, இந்த தேவர்கள்ட்ட சொல்கிறார், நீங்கள்லாம் போயிட்டு எதுகுலத்தில் போய் பிறந்து இருங்க, மதுராவில் இருங்க, நான் வந்து கிருஷ்ணரை அவதாரம் எடுக்க போகிறேன், அப்போ வந்து இந்த குறைகள் எல்லாத்தையும் தீர்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தேவர்கள்லாம் வந்து மதுராவில் வந்து எல்லாருமே பிறக்கிறாங்க. பிறக்கும்போது இவர் வந்து கம்சன், இவங்க இந்த கம்சனுடைய இவருடைய தாய் மாமனா வர கம்சனை வந்து அழிக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் அவர் தான் வந்து அரக்கர்களே வந்து கொடூரமான அரக்கராக இருந்தார். அவரை அழிக்கணுன்றதால அந்த கம்சனுடைய தங்கை தேவகியை கட்டிக்கிட்டவர் வசுதேவர். அவங்க ரெண்டு பேரையும் வந்து கிருஷ்ணன் பிறக்க போறாரு. எட்டாவது பிறவியா, அதாவது எட்டாவது, அவங்க வந்து 7 பிள்ளையை பெற்றதுக்கு அப்புறம் எட்டாவது பிள்ளையை பெற்றுக்கும் போது கிருஷ்ணர் வந்து பிறப்பாரு, பெருமாள் கிருஷ்ணரா பிறந்து உன்னை வந்து கொன்னுடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி சொல்லுது. அப்போ அதை வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருக்காரு. யாரு? வசுதேவரையும் அந்த அம்மா தேவகி அம்மா. அப்போ அப்படி பிடிச்சி போடும்போது அப்போ நம்ம நாரதர் கலகம் மூட்டுறவர் இல்லையா, நாரதர் கலகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர் கலகம் மூட்டுறவர்னு பேர் எடுத்துக்கிறாரு. அவர் தான் போய் கம்சன்கிட்ட போய் சொல்கிறாரு, யோ நீ வந்து இவரை வந்து இங்கே பிடிச்சி போட்டு வச்சுட்டாலும் அவர் தான் உன்னை தான் கொல்ல போகிறாரு. அது வந்து எல்லாருமே தேவர்கள் எல்லாமே வந்து எதுகுலத்தில் போய் மதுராவில் வந்து பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ உடனே கம்சன் என்ன பண்ணுறாரு, அப்போ எதுகுலத்தில் உள்ளவங்க எல்லாருமே அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இப்போ இந்த இவங்களுக்கு பிறக்கிற குழந்தை முதல் குழந்தைய வந்து கொல்ல போகிறார். அல்ல, அதுக்கு முன்னாடியே வந்து அவர் தங்கச்சி, கம்சனுடைய தங்கச்சி தேவகியே கொல்ல போறாரு. அப்போ வந்து இவர் வசுதேவர் தான் சொல்றாரு, எப்பா உனக்கு வந்து எட்டாவது குழந்தை தானே, ஆண் குழந்தை தானே உன்னை வந்து கொல்ல போகுதுன்னு சொல்றாங்க. எங்களுக்கு பிறக்கிற குழந்தை ஒன்னுலேருந்து முதல் குழந்தையிலேருந்து நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துட்றோம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு சொல்லிடுறாரு. அதனால வந்து வசுதேவரையும் வாசுகி இது அந்த தேவகி அம்மையை வந்து கம்சன் வந்து சும்மா விட்டுட்டாரு. அப்போ ஒரு ஒரு குழந்தையா கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருக்காரு. இப்போ இந்த எட்டாவது குழந்தையா வந்து கிருஷ்ணர் பிறந்தாகணும். அப்போ ஒன்பதாவது குழந்தையா வந்து இவர், ஆமா, எட்டாவது குழந்தையா பிறந்தாகணும். அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து இவர் கூட இவர் வந்து ஆனந்த இவர் இந்த இவர் பாற்கடல்ல வந்து படுத்திருக்கிறதுக்காக வந்து ஆதிசேஷன் நாகமாக இருக்கிறார் இல்லையா, அவரும் வந்து இவருடைய உடல் தான் அதுவும். அதனால அதை வந்து இவருக்கு ஏழாவது குழந்தையா அவதரிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது அவதரிக்கிறார் அவர் ஆதிசேஷன். அப்போ இவர் வந்து கிருஷ்ணர் வந்து அதாவது பெருமாள், அவருக்கு வந்து மாயாசக்தி உண்டு. ஏன்னா மாயாசக்தி உண்டுன்றதை வந்து நமக்கு நல்லா தெரியும். ஐயப்பன் ஒரு மாய மோகினி அவதாரம் எடுத்ததால ஐயப்பனையே பிறக்க வச்சு கொடுத்துட்டாரு. அப்படியே மாயான்றவங்களை வந்து இவருடைய சக்தியை கூப்பிட்டு நீ என்ன செய்யறேன்னு சொன்னாக்கா போயிட்டு எனக்கு முன்னாடியே வந்து ஆதிசேஷன் வந்து கருவாயிருக்காரு. அந்த கரு வந்து வசுதேவருடைய முதல் மனைவி அவர் வந்து ரோகிணி தாய், ரோகிணி தேவி கிட்ட போயிட்டு அவங்க கருவில் வந்து ஒப்பிடிச்சிரு. அப்போ வந்து நீ போயிட்டு இதை இந்த வளர்க்க போறாங்க இல்லையா நந்தகோபன் யசோதா, அவங்க வயிற்றுல போயிட்டு நீ கருவாயிடு. அப்போ நான் அடுத்த பிறவியா நான் வரும்போது கருத்தரிக்கும் போது நீயும் கருத்தரிச்சினாக்கா என்னை கொண்டு வந்து அங்கே கொடுத்துட்டு உன்னை கொண்டு வந்துருவாங்க. நீ வந்து கம்சனை வந்து சிரிக்க வச்சுட்டு அவங்ககிட்ட போயிட்டு, டேய் மோடா, நீ இந்த மாதிரி நீ என்னைக்கு இருந்தாலும் சாக தான் போறேன்னு சொல்லிட்டு போயிடு. அப்போ உன்னை வந்து எல்லா மக்களுமே ஈஸ்வரி, துர்க்கை, காளி, அப்படியெல்லாம் எல்லாம் இந்த மாதிரி நிறைய பேர் இந்த தெய்வமாகவே நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அதே போல் இவரை கொண்டு போயிட்டு அந்த வசுதேவர் தான் இந்த இப்போ இந்த இதில் பாருங்க, இந்த வசுதேவர் தான் கிருஷ்ணர் பிறந்த உடனே அந்த கிருஷ்ணனை வந்து ஒரு கூடையில் வச்சு எடுத்துன்னு போயிட்டு அவர் நந்தகோபான்கிட்ட கொடுத்துட்றாரு. நந்தகோபானும் யசோதையை வந்து வாங்கிட்டு வளர்க்குறாங்க. இப்போ ஒரு பக்கம் பலராமர் வந்து அவரும் வந்து ரோகிணி தேவின்றவங்க கிட்ட வளர்ந்துக்கிட்டு வர்றார். இப்போ ரெண்டு பேருமே வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது தான் இப்போ இதில் குசேலர்னு ஒருத்தர் வர்றார். இவர் குருகுலத்தில் படிக்கும்போது அவர் வந்து ஒரு பிராமணர். குருகுலத்தில் படிக்கும்போது அந்த அம்மா பிராமணர் அம்மா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் ஏதாவது கொடுப்போம்னு சொல்லி அவல் கொடுக்குறாங்க. அந்த அவலை வந்து இவருக்கு கொடுக்காம குசேலர் சாப்பிட்டுடுறாரு. அந்த அவல் கதை தான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நடிகர் நாகேஷ் கூட குசேலர் மாதிரி ஒரு படத்தில் நடித்து காமிச்சிருப்பார். அப்படி இருக்கும்போது அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச கதை. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இவரை கொல்றதுக்காக வந்து பூதேகி அப்படின்னு ஒரு அரக்கி அம்மாவை அனுப்புகிறார் இந்த கம்சன். அவங்க போய் பால் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுத்து சாகடிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்களே சாகடிச்சு, சரி நீ எனக்கு வந்து தாய்ப்பால் மாதிரி பால் கொடுத்துட்ட, அதனால நீ வந்து சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நல்லதே செஞ்சு அனுப்பிச்சிடுறாரு. அதே மாதிரி இவர் வந்து பகாசூரன், அகசாயசூரன் சொல்லுவோம் இல்லையா, அசகாசூரன், அவரையும் வந்து அந்த அவர் அசகாசூரன் வந்து பாம்பு, பெரிய பாம்பு அவதாரம் மாதிரி எடுத்து எடுத்து இருக்கிறாரு. அப்போ எல்லாரையும் சாகடிக்கிறதுக்கு அவரும் வராரு. அவர் வந்த உடனே இவரும் அவர் வயிற்றுக்குள்ளே போயிட்டு எல்லாரையும் காப்பாற்றிட்டு அவருக்கு வந்து முக்தி கொடுத்துட்றாரு. ஆச்சுங்களா? அடுத்ததாக வந்து இதில் அதான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. இதில் வந்து முக்கியமானது மட்டும் சொல்லுவோம். அடுத்து காளிங்கன்னு ஒருத்தர். அந்த காளிங்கன்னு பாருங்களேன், நேரம் போதும். வாங்க வாங்க வாங்க. இப்போ இவர் மதுராவிலிருந்து அடுத்து பிருந்தாவனத்துக்கு போகும்போது அந்த யமுனை நதிக்கரை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து காளிங்கன்னு ஒருத்தர் அரக்கர் வந்து 1000 தலை கொண்டவர். அதில் வந்து அவர் வந்து இவங்ககிட்ட வந்து போராட்டம் பண்ணும்போது அவர் அந்த நாகத்தின் மேலே இருந்து ஏறி, காளிங்கன் அரக்கர் மேலே ஏறி நடனம் ஆடுறாரு. நடனம் ஆடி அவருக்கும் முக்தி கொடுக்குறாரு. இப்படி நிறைய பேருக்கு முக்தி கொடுத்துக்கிட்டே இருந்தவர் கடைசியில் வந்து எல்லாம் நிறைய செஞ்சிருக்கிறாரு. செஞ்சுட்டு அடுத்து வந்து மகாபாரதத்துக்கு போகிறாரு. மகாபாரதத்தை பற்றி தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு மேலே பேசுறதுக்கு இதில் வந்து இடம் இல்லை. ஏன்னா இந்த எம்பி வந்து போக மாட்டேங்குது. அதனால் இப்போதைக்கு இதோட கொஞ்சம் முடிக்கிறேங்க. ஏதாவது இல்லை குற்றம் குறைகள்லாம் கண்டிப்பாக இருக்குன்னு தான். ஏன்னா அவரே குறை செய்யணுன்றதுக்காக தான் அவர் கிருஷ்ணரே வந்து ஜெயிலே பிறந்துட்டார். ஏன்னா அப்போ நிறைய குற்றத்தை நானும் பண்ணத்தான் போகிறேன்றதை அவர் சுற்றி காமிச்சிருக்கிறதா நினச்சி அன்போடு அவரை வணங்கி, பணிவோடு வணங்கி அவரை கும்பிட்டுக்கிட்டு இது நல்லதாக முடிக்கிறேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிடுங்க.